ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு நம்ம சேனலில் ஒரு ஷார்ட் அண்ட் குயிக்காக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜி வந்து புது ட்ரெஸ் போட்டுட்டு வந்து நின்றுட்டு ஒரே வெக்கப்பட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க. எப்போ எடுத்த ட்ரெஸ்ஸு அப்படின்ட்டு கேட்குறாங்க கோமதி. எப்போ சரவணன் கல்யாணத்தப்போ போய் எடுத்தியா ட்ரெஸ்ஸு அப்படின்ட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் அப்போ எடுக்கல, இது நேற்று எடுத்தது அப்படின்ட்டு ராஜி சொல்கிறாங்க. நேற்று எப்படி போய் எடுத்த, நான் இங்கே தானே இருந்தேன், எப்போ போய் எடுத்த அப்படின்ட்டு கோமதி கேட்குறாங்க. இது நான் வாங்கலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே மீனு, ராஜி கதிர் வாங்கி கொடுத்தாரா அப்படின்ட்டு மீனா கேட்குறாங்க. ஆ அப்படின்ட்டு தலையாட்டுறாங்க. ஒரே வெக்கம்தான் ராஜிக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு சொல்லவே இல்லை, ரெண்டு பேரும் பரவாயில்லையே, ட்ரெஸ் எடுத்து கொடுக்குற அளவுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா அப்படின்ட்டு மீனா கலாய்க்கிறாங்க. உடனே வந்து கோமதி சொல்கிறாங்க, பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்ட்டு மூணு பேருமே கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, பார்த்தீங்களா அவங்க லவ் பண்ணாமல் நீங்களே விருப்ப கட்டாயம் பண்ணி கல்யாணம் பண்ண வச்சிங்கன்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க, போதுமா அத்தை உங்களுக்கு அப்படின்ட்டு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இவங்க பேசிகிட்டு இருக்க டைமில் தங்கமயில் வராங்க. தங்கமயில் வந்தவுடனே மீனா வந்து கையை தட்டி வாயை மூட சொல்கிறாங்க. உடனே வந்து தங்கமயில் கேட்குறாங்க, என்ன நீங்கள் எல்லாமே சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தீங்க, நான் வந்தவொடனே வாயை முடிக்கின்னு கம்முன்னு இருக்கீங்க, என்ன பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. உடனே மீனா கலாய்க்கிறாங்க, ஆமாம் நாங்கள் பேசிட்டு தான் இருந்தோம், நீங்கள் வந்தவுடனே நாங்கள் கம்முன்னு ஆகிட்டோம், ஏன்னா உங்ககிட்ட சொல்லணுமா, எங்களுக்கு வேறு வேலை இல்லை பாரு அப்படின்ட்டு மீனா வந்து மூஞ்சால் அடித்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே கோமதி வந்து அவள் அப்படி தான் பேசுவா, நீ அதுக்கெலாம் அதெல்லாம் நினைக்காத அப்படின்ட்டு கோமதி வந்து மூணு மருமகளுக்கும் சப்போர்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அத்தை நான் போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன் மாமாவுக்கும் சரவணன் மாமாவுக்கும் அப்படின்றாங்க. எதுக்கு நீ தேவையில்லாத போய் டெய்லியும் எடுத்துகிட்டு போகிற, எப்போயாச்சும் பரவாயில்ல, அடிக்கடிக்கெல்லாம் போய் எடுத்துகிட்டு போகக்கூடாது, உங்கள் அம்மா என்ன நினைப்பாங்க எங்களை பற்றி அப்படின்ட்டு கோமதி சொல்கிறாங்க. அத்தை அம்மா தான் என்னை எடுத்துகிட்டு போய் தர சொன்னாங்க அப்படின்னோடனே கோமதி உம்முன்னு ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோ வந்துருச்சு நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு தங்கமயில் போயிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன நடக்குதுன்னா, இவளை நான் என்ன தான் பண்ணுறதுனே தெரியவே இல்லை அப்படின்ட்டு மூணு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே மீனா டைம் ஆகிடுச்சுன்ட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ராஜியும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் மீனா வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. வேலைக்கு போகிற டைமில் செந்தில் வந்து டெலிவரிக்கு எடுத்துகிட்டு போகிற டைமில் மீனாவை பார்க்குறாங்க. இங்கே என்ன வேலை அப்படின்ட்டு மீனா கேட்குறாங்க. என் லவ்வரை பார்க்கலான்னு வந்தேன், எங்கே பார்த்துட்டிங்களா அப்படின்ட்டு கேட்குறேன். ஆ பார்த்துட்டே இருக்கேன் அப்படின்ட்டு மீனாவை பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. மாமா இப்படி பேசுனது எனக்கு வருத்தமாக இருக்கா அப்படின்ட்டு செந்தில் கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு கஷ்டமாக இருக்குது, தனியாக கூட்டு வச்சிருந்து கூட கேட்டுருந்துருக்கலாம், எல்லோரும் முன்னாடி கேட்டார், அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவர் அப்படி தான், அவர் காலையில் அப்படி திட்டுவார், சாயந்தரம் வந்தவொடனே சரியாயிடுவார், இருந்தாலும் திட்டுனது தப்பு தானே, கஷ்டமாக இருக்குல்ல அப்படின்ட்டு சொல்கிறாரு. அப்போ எப்பயுமே அப்படி தான், நீ நினச்சி ஃபீல் பண்ணாத, அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சரிவா நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்ட்டு வண்டியில் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. நான் இதுக்கப்புறம் உங்களை எங்கேயுமே நான் கூப்பிட மாட்டேன், நம்ம கிடைக்கிற இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷத்தை நம்ம அனுபவிச்சுக்கலாம் அப்படின்ட்டு மீனா சொல்கிறாங்க. எதுக்கு எதுக்கு எனக்காக நீ வந்து கஷ்டப்படுற, நம்ம எங்கே எங்கே வேணால் போகலாம் அப்படின்ட்டு செந்தில் சொல்கிறாங்க. வேணாம் வேணாம், என் வீட்டுக்காரர் திட்டு வாங்குறத என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்ட்டு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் யார் கதையை காட்டுறாங்கன்னா அரசி கதையும் ராஜி கதையும் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமாக பேசிட்டு இருக்காங்க. கோமதி வந்து டீ போட்டு எடுத்துகிட்டு வராங்க. உடனே அரசி உங்கள் அண்ணன் ஏதாச்சும் உனக்கு வேலைக்கு போனதுலேருந்து வாங்கி கொடுத்தாங்களா அப்படின்ட்டு கோமதி கேட்குறாங்க. எதுவுமே வாங்கி தரலமா, ஒரு பென்சில் கூட வாங்கி தரல அப்படின்ட்டு அரசி சொல்கிறாங்க. பாத்தியா உங்கள் அண்ணிக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க பாத்தியா? ஆமாம்மா அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பாத்தியா எனக்கு உங்கள் அண்ணன் ஒரு ட்ரெஸ்ஸு கூட வாங்கி தரல, ஒரு புடவை கூட எடுத்து தரல அப்படின்ட்டு கோமதி சொல்கிறாங்க. அத்தை எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு 2-3 ட்ரெஸ்ஸு தான் இருக்குது, அதனால தான் ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தாங்க, உங்களுக்கு 60 புடவை இருக்குது என்ன அத்தை அப்படின்ட்டு ராஜி கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் கதிர் வராங்க. காலேஜ் முடிச்சுட்டு கதிர் வராங்க. வந்தவொடனே கோமதி டீ போட்டு எடுத்துகிட்டு வருவான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம், நான் டைம் ஆகிடுச்சு, நான் வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்றாங்க. ராஜி ட்ரெஸ்ஸை பாட்டு ஒரு கமெண்ட் கூட பண்ணலை. ராஜி ஃபீல் பண்ணுறாங்க. உடனே ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போயிட்ட உடனே என்னங்க உங்களுக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வரவா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம், மூஞ்ச பார்த்தே பேசவே இல்லை. அதுக்கப்புறம் நான் பேசினா மூஞ்ச பார்த்து பேசுங்க அப்படின்ட்டு ராஜி கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் மூஞ்ச பார்த்து பேசுகிறாங்க. பேசுகிறப்ப ட்ரெஸ்ஸை பற்றி ஒரு கமெண்ட்டும் பண்ணலை. அதுக்கப்புறம் கிளம்புறாங்க. கிளம்புனோடனே கோமதி கூப்பிட்டு என்னடா ராஜி ட்ரெஸ்ஸு புது ட்ரெஸ் போட்டிருக்கா, அவளை பற்றி எதுவுமே ஒரு கமெண்ட் கூட பண்ணலை அப்படின்ட்டு கோமதி கேட்குறாங்க. ஆ ட்ரெஸ்ஸு நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அண்ணன் அன்னைக்கு எப்படி இருக்குது சொல்லுங்கள், ட்ரெஸ்ஸு கடையில் எடுக்கிறப்பே நல்லா இருக்கிறதுனால தான் ட்ரெஸ்ஸு கடையில் வாங்கிட்டு வந்தீங்க, அன்னைக்கு எப்படி இருக்குது கேட்குறாங்க. ஆ நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு சிரித்தபடியே கதிர் கமெண்ட் பண்ணுறாங்க. உடனே ராஜிக்கு ஒரே வெக்கம் தாங்க முடியல. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி போய் இப்போ போய் பெருசாக வாசலில் கோலம் போட அப்படின்ட்டு ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே கோவிலுக்கு போகிறாங்க. கோவிலுக்கு போன இடத்துல என்ன ஆகுதுன்னா ராஜியோடைய அப்பாவும் சித்தப்பாவும் வந்திருக்காங்க. வந்தவொடனே கோயில் உள்ள சாமி கும்பிடலான்னு போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.